பாஜகவிலிருந்து விலகி ADMK-வில் இணைந்த நடிகை Gautami குறித்து மாநில தலைவர் annamalai கருத்து தெரிவித்துள்ளார்.
தேர்தல் அப்ப நிறைய பேர் இங்க இணைவாங்க, நிறைய பேர் அங்க இணைவாங்க. புதுசா என்னங்க இருக்கு? அது Gautami அவர்கள் இதற்கு முன்பு சொல்லியிருந்தாங்க, ராஜபாளையத்துல கட்சி எனக்கு சீட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, ஆனா சீட்டு கொடுக்கல அப்படின்னு. இன்னைக்கு அதிமுக கிட்ட போயிருக்கிறாங்க. அதிமுக கிட்ட பாரதிய ஜனதா கட்சி ராஜபாளையம் சீட்டு கேட்டுச்சு, அது அதிமுக கொடுக்கலன்னு எப்படி Gautami அக்காக்கு நான் சொல்லுவேன்? அதனால அதெல்லாம் அவங்க கட்சிக்கு போகும்போது அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்களை வெளிப்படையாக நாம் வெளியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காதுங்கண்ணா. அதனால் கூட்டணி என்ன நடந்தது, அது முடிஞ்சது. அதற்கப்புறம் ஒரு ஒரு தலைவர்களுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கும். பிரதமர் வருவதற்கு முன்பு இன்னும் நிறைய தலைவர்கள் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இணைய போறாங்க. அதனால் தேர்தல் நேரத்துல ஒரு ஒரு கட்சிக்கு இணையும் பொழுது நான் எப்பவுமே சொல்றதுதான், அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள் எப்பவும் நான் சொல்லிடுவேன். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருத்தர் வந்தா கூட அவர்கள் வந்திருக்கக்கூடிய கட்சியை பத்தி ஒரு விமர்சனம் வைக்க வேண்டாம்னு நான் சொல்றேன். காரணம் அது தவறா போயிடும். அதனால் மக்கள் வருவதும் மக்கள் போவதும் தேர்தல் நேரத்துல ஒரு சகஜம்தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.